உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்றைக்கு 12 ராசிகளுக்கும் சனி பகவானுடைய, அதாவது Mesham முதல் மீனம் வரை சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன்களை நம்ம பார்க்க போறோம். சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஆகப்பட்டது நவம்பர் மாதம் 16ஆம் தேதி சனி பகவானுடைய வக்ரம் நடக்கிறது. சனி பகவானுடைய வக்ரம் முடிவடைகிறது. முடிவடைந்து சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி 16ஆம் தேதியே நடக்குது. இந்த சனி பகவானுடைய வக்ரம் நிவர்த்தி மற்ற ராசிகளுக்கு எப்படி இருக்கும், அதை பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். இப்ப சனி பகவானுடைய வக்ரம் அப்படின்னா என்ன? சனி பகவான் வக்ரம் அப்படின்னா நாம் எல்லாம் சனியுடைய பிடியில் இருக்கிறோம். அதே சமயத்துல சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது நாம செஞ்ச புண்ணியங்கள் அடிப்படையிலையோ, நம்மளுடைய ஜென்ம ஜாதகத்தின் அடிப்படையிலையோ, தசாபுத்தியின் அடிப்படையிலையோ, கோல்சார கிரகங்கள் அடிப்படையிலையோ நம்மளுக்கு அந்த நிவர்த்தி அப்படிங்கிறது சனி பகவானால் கிடைக்குது. அப்ப அந்த சனி பகவானுடைய அனுகிரகங்கள், இப்போ இந்த சனி பகவான் ஆகப்பட்டது வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. இப்ப இந்த வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய சனி பகவானால் மேச ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கொடுக்க போகிறார், இதை பத்தி தான் நாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். அப்ப இந்த சனி பகவான் ஆகப்பட்டது மேச ராசிக்கு 11ஆம் இடத்துல இப்ப இருக்கிறார். அப்ப அந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் போன ஜூன் மாதத்திலிருந்து நவம்பர் 15 வரைக்குமே வக்ரம் அடைஞ்சிட்டார். அப்ப அந்த வக்ரம் அடைந்த பீரியட்ல மேச ராசிக்காரர்களை திக்கு முக்காட வச்சுட்டார். ஒரு சிலருக்கு வந்து பார்க்க போனா என்ன செய்யறதுனே தெரியல. ஒரு சிலர் ஆப்பட்டது செஞ்ச விஷயங்கள் எல்லாமே எகென்ஸ்டா போயிருச்சு. எந்த விஷயங்கள் எடுத்தாலும் அது எல்லாமே பிளாப் ஆயிருச்சு. மேசராசிக்காரர் சொல்றாங்க, நானே பயங்கரமான கில்லாடி, என்னையே திக்குமுக்காட வச்சிருச்சு. அப்ப நான் வந்து எதுலையுமே தப்பிக்கக்கூடிய திறமை என்கிட்ட இருக்குது. என்னை வந்து பார்க்க போன எவ்வளவு அரெஸ்ட் பண்ணாலும் என்னுடைய சிந்தனைகள் பூராமே என்னுடைய வழியில் தான் இருக்கும். அதே சமயத்துல நான் வல்லவனுக்கு வல்லவன், அப்படியெல்லாம் நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க. அப்படிப்பட்ட உங்களையே திக்கு முக்காட வச்சிருச்சு. அப்படி திக்கு முக்காடி இப்போ இந்த நவம்பர் 16ஆம் தேதி இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறார். அப்ப அந்த வக்ர நிவர்த்தி அடையிறாருன்னா நவம்பர் 16ல இருந்து டிசம்பர் 16, ஜனவரி 16, பிப்ரவரி 16, மார்ச் 16, அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா 120 130 நாட்கள் உங்களுக்கு வந்து அந்த சனி பகவானுடைய அனுகிரகம் கண்டிப்பா கிடைக்கும். அந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பத்திலிருந்து பெயர்ச்சி ஆகிறார். அப்ப பெயர்ச்சியாகி 12ஆம் இடத்துக்கு போறாங்க. அப்போ அந்த 12ஆம் இடத்துக்கு போவதற்கு முன்னாண்ட நம்மளுக்கு 130 நாட்கள், ஒரு 4-4.5 மாச டைம் நம்மளுக்கு இருக்குது. அப்ப இந்த 4.5 மாச காலகட்டத்துல இப்ப வந்து நம்ம ஜெயில இருந்து விடுதலையான மாதிரி. அப்ப ஜெயில நம்மளை வலுக்கட்டாயமா தள்ளிட்டாங்க. அந்த ஜெயில இருந்து நம்ம விடுதலை ஆகக்கூடிய நேரம் வந்தாச்சு. இப்ப எல்லாத்துக்கும் புளியை கரைக்கும், நீங்க வரப்போறான், என்ன பண்ண போறானோ, ஏன்னா நாம வந்து அழியோன்னு நினைச்சாங்க, நம்ம வாழ்க்கையில முன்னேறக்கூடாதுன்னு நினைச்சாங்க. நம்ம எது செஞ்சாலும் அது வந்து பார்க்க போனா அந்த வழியில முன்னேற்ற பாதையில வரக்கூடாதுன்னு நினைச்சாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இப்ப நம்ம ஜெயில இருக்கிறது நமக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷம். அந்த ஜெயில இருந்து இப்ப நம்ம வெளியில வர்றதாக அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே பயம் வந்துருச்சு, நடுக்கம் வந்துருச்சு, வயிற்றுல புளிய கரைச்சிருச்சு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நாம வெளியில வந்து நம்ம சாதிப்போமா இல்ல சாதிக்க மாட்டோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி இந்த 4.5 மாத காலத்துல கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பொற்காலத்தை இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கிறார். அப்ப அந்த பொற்காலத்தை நம்ம எப்படி பயன்படுத்தணும், அதை எப்படி நம்ம அனுபவிக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப ரொம்ப டீட்டெயிலா சொல்ல போறோம். அப்போ இந்த சனி பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது மேச ராசிக்காரங்களுக்கு கோடையே இருந்து உங்களுக்கு என்னென்ன சப்போர்ட் தேவையோ, எந்தெந்த விதத்துல தேவையோ அந்த எல்லா சப்போர்ட்டும் சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கிறார். அப்ப இந்த 4.5 மாத காலமும் நீங்கள் அந்த ஜூன் மாசத்திலிருந்து நவம்பர் 15 வரைக்கும் என்னென்ன விஷயங்களை இழந்தீங்களோ, எவ்வளவு காசு பணத்தை இழந்தீங்களோ, எந்தெந்த சொந்தங்களை இழந்தீங்களோ, எவ்வளவு துரோகத்தை சந்திச்சிங்களோ அது எல்லாத்துக்குமே எகென்ஸ்டாக மாற்று பலன், நல்ல பலன் கொடுக்கவிருக்கிறார். அப்ப சொந்த பந்தங்கள்ல பிரச்சனை இல்லாம செய்யும். உங்களுக்கு துரோகம் பண்ணினவங்க உங்களை பார்த்து வருத்தப்படுவாங்க. நீங்க தொழில லாஸ் ஆயிருக்கலாம், அந்த தொழில வந்து லாஸ் ஆகாத அளவுக்கு இப்ப நீங்க செய்யக்கூடிய தொழில மேன்மடைய செய்யும். உங்க குடும்பத்துல கல்யாண காரியங்கள், சுபகாரியங்கள் இதை நடக்க செய்யும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான அந்த கரு நிற்கும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த சனி பகவான் இந்த 4.5 மாச காலத்துல கண்டிப்பாக உங்களுக்கு செய்வாரு. இது போக நீங்க தொழில மேன்மை அடையலாம். ஒரு பூமி வாங்கணும்னா வாங்கலாம். ஒரு வீடு கட்டுவதற்கு தேவையான எனக்கு பூமி வேணும், இல்லைன்னா வீடு எனக்கு வேணும் அப்படின்னு நினைச்சாலும் இந்த பீரியட்ல கண்டிப்பாக அதை அமைச்சு வைக்கும். அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த 4.5 மாதத்துல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்னென்ன சாதிக்கணும், என்னென்ன சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு போடுங்க. ஒரு லிஸ்ட் எழுதுங்க. அந்த லிஸ்ட்ல ஒவ்வொன்றா டிக் பண்ணிட்டு வாங்க. அப்ப அந்த டிக் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அப்ப நீங்க எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த பீரியட்ல உங்களுக்கு நடக்கவிருக்கிறது. அப்போ நீங்க வந்து எந்த ரூபத்திலுமே நீங்க வளரக்கூடாது, நீங்கள் தலை எடுக்கக்கூடாது, நீங்கள் தப்பிக்க கூடாது அப்படின்னு ஒரு பெரிய கூட்டமே இருக்குது. அந்த கூட்டத்துக்கு மத்தியில நீங்க சம்பாரிச்சு சாதிச்சு நீங்க இழந்த விஷயங்களை அடைந்து நீங்க ஒரு நல்ல மனிதராக, நல்ல செயல் வீரராக நீங்கள் தலையெடுக்க போறீங்க அப்படிங்கிறது நான் உறுதியாக சொல்கிறேன். மேசராசிக்காரங்களே, நீங்கள் பயப்பட தேவையில்லை. நீங்கள் இழந்த விஷயங்களை அதுக்கு ஒத்தைக்கு டபுளாக நீங்க சம்பாதிக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்தாச்சு. அப்ப இதன் மூலியமாக கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. இந்த சனி வக்கர நிவர்த்தி ஆகப்பட்டது நவம்பர் மாசம் 16ஆம் தேதி. அப்ப இந்த 16ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாசம் 29ஆம் தேதிக்குள்ள கண்டிப்பாக அதில் இருக்கக்கூடிய நாட்கள்ல ஒவ்வொரு நாளுமே வெற்றி நாட்களாக நீங்க கொண்டாடுவீங்க.
அப்ப அந்த வெற்றியை கண்டிப்பாக நீங்கள் கொண்டாடக்கூடிய நேரகாலங்கள் வந்தாச்சு. தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க எல்லோருமே வாழ வேண்டும், வளர வேண்டும், சாதிக்க வேண்டும். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.